வணக்கம். இன்று நம்ம பார்க்க இருக்கக்கூடிய பாடம் வந்து ஒலி. ஒன்பதாவது வகுப்பு அறிவியல் பாடத்தில் அலகு எட்டு ஒலி. ஒலி என்பது ஒருவித ஆற்றலாகும். நமது செவியை வந்து அடையும் பொழுது ஒருவித உணர்வை நமக்கு ஏற்படுத்துது. அனைத்து பொருட்களிலிருந்தும் ஒலி வந்து எதனால் உருவாகிறதுனா அந்த பொருள் அதிர்வடைவதால் உருவாகிறது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்போ இந்த பாடத்தில் நம்ம பார்க்க போகிறது ஒலி, அதனுடைய பண்புகள் என்ன, அது எப்படி பரவுது, எப்படி உண்டாகுது, இதை தான் பார்க்க போகிறோம். அப்போ ஒளி ஒலி அலைகள் பரவுதல், ஒலி ஏற்படுத்துதல் எப்படி ஏற்படுத்துறது அப்படின்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி இசை கவயங்களை, இசை பொருட்களை இயக்கும் பொழுது அது ரப்பரால் தட்டப்படும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா அதிர்வடைகிறது, அதனால் ஒலி உண்டாகிறது. ஒலி அலைகள் ஒலி அலைகள் பரவ ஊடகம் தேவை. நீர், எஃகு, காற்று என்று ஏதாவது ஒரு ஊடகம் இருந்தால் தான் ஒலி பரவும். எடுத்துக்காட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு மின்சார மணிஜாடியை ஒரு பாக்ஸுக்குள்ளே வச்சு பெல் அடிக்க வைக்கிறோம், சவுண்டு கேட்குது, சத்தம் கேட்குது. அதே நேரத்தில் அதில் இருக்கக்கூடிய காற்றை ஃபுல்லாக உறிஞ்சி வெளியே எடுத்துட்டு அதை இயங்க செய்யும் பொழுது சத்தம் கேட்காது. ஏன்னா அதில் என்ன இருக்குது, வெற்றிடத்தில் ஒலி பரவாது. அப்போ அந்த காற்று கொஞ்சம் கொஞ்சமாக நீக்கப்படும் போது அந்த சத்தமானது குறைந்து கொண்டே வருவதை இந்த ஆய்வு மூலமாக நம்ம பார்க்கலாம். இப்போ ஒலி பரவ ஊடகம் தேவை. அதே மாதிரி ஒலி வந்து ஒரு அலையாக இருக்கிறது. அது என்ன அப்படின்னா ஒலி ஒரு மூலத்திலிருந்து இன்னொரு இலக்கை நோக்கி சென்றடையும். அது அது ஏற்படுத்தக்கூடிய அதிர்வை பொறுத்து நீண்ட தொலைவோ இல்லை குறுகிய தொலைவோ அது வந்து என்னாகும், பயணம் செய்யும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒலி அலைகள் நெட்டலைகளா இல்லையா அப்படின்னா இப்போ இதை பார்க்குறீங்க. பார்க்கும்பொழுது அந்த கம்பி சுற்றி இருக்குது, அது நெருக்க நெருக்கமாக இருந்துச்சு அப்படின்னா சி அப்படின்னும், நெருக்க நெருக்கம் இல்லாமல் கொஞ்சம் தள்ளி தள்ளி இருந்தால் அதற்கு நெகிழ்வு ஆர் என்றும் சொல்கிறார்கள். இதை வைத்து தான் என்னது அலைகள் பிரிக்கப்படுகின்றன. இதை தான் என்னது நெட்டலைகள் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, சொல்கிறாங்க. நெட்டலைகள் அப்படின்னா ஊடகத்தின் துகள்கள் பரவும் திசைக்கு இணையாக முன்னும் பின்னுமாக அதிர்வுறுகின்றன. இப்போ பாருங்கள், இந்த படத்தில் நெருக்கம் அப்படி நெகிழ்வு, நெருக்கம், நெகிழ்வு என்று மாறி மாறி இருக்குது. அப்போ இதன் அடிப்படையில் தான் என்ன ஆகுது, உருவாகிறது ஒளியானது. முன்னும் பின்னுமாக அதிர்வுறும் அலைகள் நெட்டலைகள் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நெகிழ்வு என்பது குறைந்த அழுத்தமுள்ள பகுதியாகும். அங்கு துகள்கள் விலகியே இருக்கும். ஒலி என்பது எந்திரவியல் நெட்டலைக்கு ஒரு உதாரணமாகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஒலி அலையின் வீச்சு, அதிர்வெண், அலைவு காலம், அலைநீளம், வேகம், இதை பற்றி தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். அப்போ ஒவ்வொன்றுக்கும் பண்பு. வீச்சுன்னா வேறு ஒன்றும் கிடையாது. ஒளியானது ஊடகத்தின் வழியாக செல்லும்போது அந்த ஊடகத்தில் துகள்கள் நடுநிலை புள்ளியிலிருந்து எவ்வளோ தூரம் அந்த சவுண்டு போகுது, வீச்சு இருக்கோ அதுதான் வந்து என்னது அந்த ஊடகத்தினுடைய அந்த ஒளியினுடைய வீச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏ என்ற அழுத்தம் குறிக்கப்படுகிறது. எஸ்ஐ அலகு மீட்டர் ஆகும். அதிர்வெண். அதிர்வெண்ணா அதிர்வடையும் பொருள் நொடியில் ஏற்படுத்தும் அதிர்வுகள் எண்ணிக்கையானது அதிர்வெண் எனப்படும். இதை வந்து என் என்ற எழுத்தால் சொல்லலாம். இதனுடைய எஸ்ஐ அலகு வந்து என்ன அப்படின்னா ஹெர்ட்ஸ். இருபது ஹெர்ட்ஸ் முதல் இருபதாயிரம் ஹெர்ட்ஸ் வரை மனிதனால் கேட்க முடியும். இருபது ஹெர்ட்ஸுக்கு குறைவாகவோ இருபதாயிரம் ஹெர்ட்ஸுக்கு மேலேயோ மனிதனால் கேட்க முடியாது. இருபதாயிரம் ஹெர்ட்ஸுக்கு அதிகமாக இருந்தால் அது வேறு மீயொலி. அலைவு காலம். அதிர்வும் துகள் ஒரு முழுமையான அதிர்விற்கு எடுத்துக்கொள்ளும் காலம் அலைவு காலம். டி என்ற எழுத்தால் குறிக்கப்படுகிறது. எஸ் என்ற அலகு முறையால் குறிக்கப்படுகிறது. அலகு வந்து என்னென்னா வினாடி. அலைவு காலமும் மற்றும் அதிர்வெண் ஆகியவை ஒன்றுக்கொன்று எதிர்விகிதத்தில் உள்ளன. அலைவு நீளம்னா லேம்டா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது என்ன அப்படின்னா ஒரு அதிர்விற்கு எடுத்துக்கொள்ளும் நேரத்தில் ஊடகத்தில் அலை பரவும் தொலைவு அலைநீளம் எனப்படும். இதனுடைய அலகு மீட்டர். ஒளியின் திசைவேகம் அல்லது வேகம். ஒரு வினாடி நேரத்தில் ஒளி அலை கடக்கும் தொலைவு திசைவேகம் அல்லது வேகம் எனப்படும். இதனுடைய எஸ்ஐ அலகு மீட்டர் வினாடி மைனஸ் ஒன். பல்வேறு ஒலிகளை வேறுபடுத்துதல். ஒளி பரப்பு மற்றும் ஒளிச்செறிவு, சுருதி தரம். ஒரே அதிர்வெண் கொண்ட இரண்டு ஒலிகள் உரப்பண்புகள் மூலம் வேறுபடுத்த வேறுபடுத்தப்படுகின்றன. ஒரு ஒலியானது உரத்ததா இல்லையா, மென்மையானதா இல்லை அதிகமானதா அப்படிங்கிறது தான் இந்த மென்மையான ஒலி. இப்போ மென்மையான ஒலினா அலைநீளம் கம்மியாக இருக்குது, உரப்பு ஒலினா அலைநீளம் அதிகமாக இருக்குது. அலைநீளம் அதிகமாக இருந்தால் ரொம்ப தூரம் கேட்குது, அதிக சத்தம். ஒரு பெஞ்சை மெதுவாக தட்டினா அது மென்மையான ஒலி, வேகமாக தட்டினா அது உரப்பு ஒலி. இதுதான் அவங்க சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி டெசிபிளில் வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு விமானமோ இல்லை ஒரு ஜெட் விமானம் புறப்படுறதோ, ராக்கெட், கொதிகலன் தொழிற்சாலை, சுரங்கப்பாதை, சரா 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 சராசரி தொழிற்சாலை ஒலி என்று பிரிக்கப்பட்டு கூறப்பட்டிருக்கிறது. எப்போ ஒளிச்செறிவானது அது என்னுடைய எதனுடைய காரணிகளை சார்ந்திருக்கு அப்படின்னா ஒளி மூலத்தின் வீச்சு, ஒளி மூலத்திற்கும் கேட்பதற்கும் இடையே உள்ள தொலைவு, ஒளி மூலத்தின் பரப்பு, ஊடகத்தின் அடர்த்தி, ஒளி மூலத்தின் அதிர்வெண் இதை சார்ந்திருக்குது. சுருதி என்பது கீச்சலானதாகவோ கனத்ததாகவோ இருக்கலாம்.
இரண்டு பொருட்கள், இரண்டு ஒலிகள் வேறுபட்ட அதிர்வெண்ணை கொண்டிருந்தால் அவை ஒன்றுக்கொன்று வேறுபடுகின்றன. தரம், அதாவது ஒரே அதிர்வெண்ணை கொண்டால் அதை டோன், தோணி அப்படின்னு சொல்கிறோம். பல்வேறு தோணிகளின் தொகுப்பு சுரம் என்று அழைக்கப்படுகிறது. ஒலியின் வேகம், வேகம் ஈக்குவல் டு கடந்த தொலைவு பை காலம் தெரியும். அப்போ வேகம் ஈக்குவல் டு ஒரு அலைநீளம் பை அலைவு காலம். T equal to one by N என்பதால் we equal to N lambda அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பல்வேறு ஊடகங்களில் ஒலியின் வேகம் வந்து கட்டம் கட்டி கொடுத்துருக்காங்க. ஒலியானது வெப்பநிலையை பொறுத்து மாறுபடும் அப்படிங்கிறது தெரியும். குளிர்காலங்களில் ஒலியானது நம்ம செவியை வந்து வேகமாக வந்தடையும். வெயில் காலத்தில் ஒலி வந்து ரொம்ப தூரத்தில் பரவாது. ஒலி எதிரொலித்தல், ஒலி எதிரொலித்தல் எதிரொலித்தலில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாம் ஏற்படுத்தும் ஒலியானது நம் செவிகளை வந்தடையும் போது வந்தடைவது எனது ஒலி எதிரொலித்தல் அப்படிங்கிறது இருக்குது. அதனுடைய படுகோணமும் எதிரொலிப்பு கோணமும் சமமாக இருக்கும். ஒளிப்படும் திசை, எதிரொலிக்கும் திசை மற்றும் அப்புள்ளியில் வரையப்பட்ட செங்குத்து கோடு ஆகியவை ஒரே தளத்தில் அமையும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது நம் காதுகளில் நீட்டிப்பு காரணமாக நமது மூளையில் ஒரு வினாடியில் நூற்றி பத்து பங்கு தொடர்ந்து உணரப்படுகிறது. எதிரொலிப்பு மூலமாக நம்ம வந்தடையும் ஒளியின் ஒளியும் நூற்றி பத்து வினாடியில் முப்பத்தி நாலு மீட்டர் பயணம் செய்திருக்கும். எனவே எதிரொலி கேட்க வேண்டுமெனில் தடைபொருளானது குறைந்தது பதினேழு மீட்டர் தொலைவிலாவது இருக்கப்பட இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த எதிரொலிப்பின் பயன்கள் வந்து இசைக்கருவிகள், இதய துடிப்பளவி, ஸ்டெதஸ்கோப் அதற்கு வந்து பயன்படுகிறது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா எதிரொலி. எதிரொலி அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்னது தான். நாம் ஏற்படுத்தும் ஒலியானது நம் செவிகளை வந்தடையும் போது எதிரொலியாகும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முப்பத்தி நாலு மீட்டர். அப்போ குறைஞ்சபட்சம் பதினேழு மீட்டர் இருந்தால் தான் நம்ம என்ன பண்ண முடியும், எதிரொலிப்பு செய்ய முடியும். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எதிர்முழக்கம். எதிர்முழக்கம் என்பது பன்முக எதிரொலிப்பின் காரணமாக ஒலி கேட்டால் நீடித்திருக்கும் தன்மை எதிர்முழக்கம் எனப்படும். எதிர்முழக்க நேரமானது பேச்சிற்கும் ஜீரோ பாயிண்ட் ஐந்து வினாடியும் இசைக்கு ஒன்று முதல் ஒன்று புள்ளி ஐந்து வினாடியும் இருத்தல் வேண்டும். அதான் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து மீயொலி, இருபது ஹெர்ட்ஸுக்கு அதிகமான ஒலி மீயொலியாகும். இப்போ வந்து எதிரொலி இருக்கக்கூடாதுன்னு தான் திரையரங்குகளில் திரைச்சீலைகள், பிளாஸ்டர் போன்றவை வச்சு ஒட்டி வச்சுருப்பாங்க. இல்லைன்னா அந்த அதிர்வு தாங்க முடியாமல் திரையரங்கோ கலையரங்கமோ என்னது இடிஞ்சு விழுந்துடும். அதனால தான் இதெல்லாம் வந்து வச்சுருப்பாங்க, அதிர்வு அதிர்வை தாங்கக்கூடிய வகையில். மீயொலி இருபது ஹெர்ட்ஸுக்கும் அதிகமான ஒலி மீயொலியாகும். இது விலங்குகளால் கேட்டுணர முடியும். அதனால் வாகனங்களில் மீயொலியை பயன்படுத்தும் போது விலங்குகள் அடிபடாமல் தப்பிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மீயொலி அவங்களுக்கு விலங்குகளுக்கு தெரியறதுனால எளிமையாக என்ன ஆயிரும், வாகனத்தில் அடிபடாமல் தப்பிக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா மருத்துவத்துறையிலும் கடல் கண்காணிப்பிலும் மீயொலி பயன்படுகிறது. ஒரு பொருள் மீதுள்ள சிறிய துகள்களை நீக்குவதற்கு மீயொலி பயன்படுகிறது. உலோகப்பட்டையில் உள்ள வெடிப்பு மற்றும் குறைகளை கண்டறிய மீயொலி பயன்படுகிறது. மீயொலி கற்றைகளை கொண்டு சிறுநீரகத்தில் உள்ள கற்களை நீக்கலாம். அது சிறுநீர் வழியாக வெளியே வந்துடும். அதே மாதிரி இதயத்தின் பிம்பத்தை ஏற்படுத்துவதற்காக இந்த மீயொலி பயன்படுகிறது. இதுக்கு பேர் இதய வரைவி. சோனார். சோனார் அப்படின்னா சவுண்ட் நேவிகேஷன் ரேஞ்சிங் அப்படின்னு சொல்கிறாங்க. சோனார் கருவியானது மீயொலிகளை செலுத்தி நீருக்கு அடியில் எவ்வளோ தூரம், திசை, வேகம், பரப்பக்கூடிய சாதன அடிப்படையில் ம மலைகள் இருக்கா, விலங்குகள், மீன்கள் இருக்கா, மூழ்கிய கப்பல் போன்றவற்றை கண்டறிய என்ன ஆகுது பயன்படுகிறது. இதுதான் மீயொலி. அதுக்கு ஃபார்முலா என்ன அப்படின்னா two D by T equal to V ஆகும். இது வந்து ஏறக்குறைய எதிரொலிப்பு எதிரொலி நடுக்கம் என்ற அடிப்படையில் செயல்படுகிறது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மின் ஒலி இதய வரைபடம் இசிஜி. இது வந்து ஒரு சில நிமிட நேரம் இடைவெளியில் அந்த இதயத்தை பெருக்கமடைய செய்து பதிவு செய்யும் முறையாகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்க அப்படின்னா செவியின் அமைப்பு இது தெரியும். நம்ம செவிக்கு வந்து பல்வேறு அடுக்குகளால் ஆகியிருக்கு. காது நரம்பு வழியாக மூளையை சென்றடைகின்றன. அப்போ செவியின் வெளிப்பகுதி செவி மடல். செவி உள் உள்ளே போனோம் அப்படின்னா சேற்ற ஒலியானது வெளிச்செவி மூலம் செவிக்கு உள்ளே செல்கிறது. வெளிச்செவி குழாயின் முடிவில் செவிப்பறை உள்ளது. காற்று ஊடகத்தில் ஒரு நெருக்கமானது உண்டாகும். செவிப்பறையின் வெளிப்பகுதியில் அழுத்தமான அதிகரித்து உள்ளே தள்ளப்படுகிறது. காற்று ஊடகத்தில் ஒரு நிகழ்ச்சி உண்டாகும் போது செவிப்பறையானது வெளிப்புறம் தள்ளப்படுகிறது. இவ்வாறாக செவிப்பறையானது அதிர்வடைகிறது. இந்த அதிர்வானது நடுச்செவியில் உள்ள மூன்று எலும்புகளால் சுத்தி, பட்டை மற்றும் அங்கவடி பலமுறை பெருக்கமடை செய்து ஒலி அலையிலிருந்து பெறப்பட்டு பெருக்கமடைந்த அழுத்த வேறுபாடானது நடுச்செவிக்கும் உட்செவிக்கும் போய் காக்லியா மூலம் மின்செய்களாக மாற்றப்படுகிறது. இந்த மின்செய்கள் காது நரம்பு வழியாக மூளைக்கு செலுத்தப்படுகின்றன. மூளையானது அவற்றை ஒலியாக உணரச் செய்கிறது. இதன் அடிப்படையில் தான் என்ன ஆகுது, செவி அந்த சவுண்டு வந்து ஒலி வந்து நம்மளுக்கு கேட்குது. இதிலிருந்து எந்த கொஸ்டின் கேட்கலாம்னா மீயொலி, மீயொலியின் பயன்கள், சோனார், இது மூன்றுமே கேட்கலாம். நன்றாக படித்துக் கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திப்போம். நன்றி.